அனைவருக்கும் வணக்கம். நாம் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து போகிறோங்க. எங்கே போகிறோம்னா இது விண்மில்ங்க, அதாவது காற்றாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வழியாக நம்ம போனோமுங்க. திருநெல்வேலி போயிட்டு நாம் போகிற இடம் வந்து முருகனின் ஆறு படை வீடுகளில் ரெண்டாம் படை வீடை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அப்படி இது வந்து திருநெல்வேலி மாவட்டங்க. அப்படி போகும்போது இது மாதிரி நிறைய உப்பளங்கள் இருக்குங்க திருநெல்வேலி மாவட்டத்தில். இதை தாண்டி தான் நாம் பார்க்க போகிறோம். எதுனா முருகனுடைய ரெண்டாம் படை வீடு. இது தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோயில் தாங்க. முருகனுக்கு ஆறு படை வீடுங்க. ஐந்து படை வீடுகளும் மலையின் மேல் இருக்குங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமென்று அவ்வை பாட்டியின் மொழிங்க அது. ஆனால் இந்த திருச்செந்தூர் முருகன் மட்டும்தான் ஒட்டுமே கடற்கரையின் ஒட்டி அமைந்துள்ள ஒரு முருகன் தலங்க. இது சென்னையிலேருந்து சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இக்கோயில் வந்து ரெண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை கொண்டதாக கருதப்படுகிறதுங்க. இதற்கு வந்து திருச்சீரலைவாய் என்ற பெயரும் இருக்குங்க. அது இல்லாமல் சேயோன் அப்படின்னு முன்ற காலத்தில் அழைச்சிருக்காங்க. இந்த கோயில் கோபுரம் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது, ஒம்பது தலங்களை கொண்டதுங்க. நீங்கள் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போனீங்கன்னா இந்த யானையை நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணலாங்க. கடற்கரை போகிற வழியில் இது இருக்குங்க. பக்தர்கள்லாம் இதுக்கு இதுங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. அப்போ ஒரு பக்தர் கரும்பு கொடுத்தாங்க, அதுதான் இது அசை போட்டு நிற்கிது பாருங்கள். இங்கே இருக்க முருகப்பெருமான் வந்து வலக்கையில் தாமரை மலருடனும் தலையில் ஜடாமகுடம் தரித்தும் சிவயோகி போல் காட்சி தருவாருங்க இந்த முருகன். முருகப்பெருமான் சூரபத்மனை ஆட்கொண்ட தலம் இதுங்க. மூலவருக்கு இடதுபுறம் பின்புற வாசவரில் ஒரு லிங்கம் இருக்குங்க. முதலில் அந்த லிங்கத்திற்கு தீப ஆராதனை செய்த பின்பே முருகப்பெருமானுக்கு தீப ஆராதனை காட்டப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் சண்முகர் சன்னதியில் சுவாமிக்கு பின்புறமும் ஒரு லிங்கம் இருக்குங்க. இந்த ரெண்டு லிங்கத்துக்கும் முதல்ல தீப ஆராதனை, அதுக்கப்புறம் தான் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு தீப ஆராதனை காட்டப்படுங்க. இது மட்டும் இல்லாமல் முருகனுடைய வலப்புறம் சன்னதியில் பஞ்சலிங்க சன்னதி இருக்குங்க. இந்த சன்னதியில் என்ன விசேஷம்னா, மார்கழி மாதத்தில் தேவர்கள் எல்லாம் இங்கே வந்து இந்த பஞ்சலிங்க தரிசனத்தை செய்து போவார்கள், கண்டு போவார்கள் என்பது ஐதீகங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு கோவில் வந்து மேற்கு திசையை நோக்கி பார்த்துருக்குங்க. ஆனால் எம்பெருமான் முருகப்பெருமான் கிழக்கு திசை நோக்கி சேவை சாதிக்கிறாருங்க.
சூரபத்மன் என்ன பண்ணுறாரு, தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப தொல்லை கொடுக்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, தேவர்கள்லாம் சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உருவாக்கி படைக்கிறாருங்க. அதுதான் ஆறுமுகப்பெருமான். அந்த ஆறுமுகப்பெருமான் தான் இந்த சூரபத்மனை வதம் செய்ய இங்கே திருச்செந்தூருக்கு வராருங்க. அப்படி வரும்பொழுது தான் இங்கே வந்து சூரபத்மனுடன் போரிட்டு சூரபத்மன் போர்லேருந்து தப்பிச்சும் போய் இந்த கடலுக்கடியில் ஒளிஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய சக்தி வேலால் அந்த சூரபத்மனை இரு கூறாக பிரித்து ஒன்று மயிலாகவும் ஒன்று சேவலாகவும் தன்னுடைய கொடியில் வைத்துக் கொள்கிறார்கள். அதாவது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முருகப்பெருமான் பகைவனுக்கும் அருளக்கூடிய எம்பெருமான் அப்படின்னு தெரியுதுங்க. நம்ம பக்தர்கள் கேட்டால் கொடுக்க மாட்டேன்னா சொல்லுவாருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய அத்தனை தீவினைகளும் அகலும், மக்கள் பெரு பெரும் செல்லும் எல்லாமே கிடைக்குங்க. இதுக்கு ஒரு முறை உண்டுங்க. நம்ம இந்த கோயிலில் போய் நேராக டைரெக்டாக சுவாமி தரிசனம் பார்க்கக்கூடாதுங்க. முதல்ல போய் கடலில் நீராடணுங்க. கடலில் நீராடிட்டு அப்புறம் நாழிக்கிணறுன்னு ஒரு கிணறு இருக்குங்க. அடுத்து அங்கே நீராடணுங்க. அந்த நாழிக்கிணறு எப்படி ஏற்பட்டதுன்னா, போரிடுறதுக்காக சூரபத்மனியோட எதிர்த்து போரிட முருகப்பெருமான் வராரு. கூட படை வீரர்கள்லாம் வராங்க. அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குதுங்களாம். அப்போ முருக அப்பொழுது முருகப்பெருமான் தன்னுடைய சக்தி வேலை வந்து அந்த இடத்துல ஊன்றாருங்க. அதுதான் வந்து நாழிக்கிணறுன்னு இப்போ போற்றப்படுகிறதுங்க. அந்த நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம்தான் வந்து முருகப்பெருமானை நாம் தரிசிக்கணுங்க. பக்தர்கள் கூட்டம் இங்கே பாருங்கள், எவ்வளோ கடலில் வந்து குளிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பாக முருகனுடைய அருள் கிடைக்குங்க. இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு எல்லா பூஜையும் முடிந்த பிறகு வெண்ணிற ஆடை சாத்துவாங்கங்க. மற்றும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாத்துவாங்கங்க. இங்கே முருகனுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் தெரியுங்களா? சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, பொரிவடை, அப்பம், பெட்டமுது, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் மற்றும் சுயன் போன்ற உணவு வகைகளை நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு இங்கு படைக்கிறாருங்க. இங்கே பாருங்க, நாங்கள் அது மாதிரி தான் கடலில் குளிச்சுட்டு தான் அங்கே போனோங்க. இரவில் வந்து பாலும் சுக்கு வெந்நீரும் கலந்து இரவு பூஜைக்கு தராங்கங்க. மேலும் இங்கே கோயிலில் வந்து நாம் முறைப்படி வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்குங்க. மேலும் கடன் தீர்த்தார் முருகன் அப்படின்னு திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு பெயர் உண்டுங்க. அதாவது ஒரு பக்தருக்கு வந்து ரொம்ப கடன் ஏற்பட்டிருக்கு. இது பாருங்கள், எங்களுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் கிடச்சிதுங்க நாங்கள் போனப்போ. அப்போ அந்த பக்தர் வந்து ரொம்ப மனம் விட்டு அழுது தூங்கிறாருங்க. முருகப்பெருமான் அவருடைய கனவில் வந்து நீ நீ நாளை என் சன்னதிக்கு வா, உன்னுடைய கடனை நான் தீர்க்கிறேங்கிறாரு. அதே மாதிரி அந்த கோயிலோட அறங்காவலர் கனவுலையும் போய் என்னுடைய பக்தன் கடன் பட்டிருக்கான், என்னுடைய உண்டியிலேருந்து பணத்தை எடுத்து அவருக்கு நீங்கள் கடனை தீர்த்துருங்கன்றார். அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து அருளால் மறுநாள் அந்த கடன் பட்ட பக்தரும் வராரு. அறங்காவலரும் வந்து அந்த உண்டியலை உடைச்சி அந்த கடனை வந்து அடைத்ததாக ஒரு பெரிய வரலாறு உண்டுங்க. ஆனால் திருச்செந்தூர் முருகனுக்கு இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு கடன் தீர்த்தார் முருகன் என்றும் ஒரு பெயர் உண்டுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக திருநெல்வேலி பக்கம் போகும்போது நெல்லை காந்தியப்பர் காந்திமதி அம்மையும் பார்க்கும் மாதிரி இந்த முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லா முருகப்பெருமானும் குன்றின் மீது இருப்பாருங்க. ஆனால் இந்த முருகப்பெருமான் கடற்கரை ஓரம் ஒட்டிய அழகாக இருக்காருங்க. இந்த கடற்கரையில் அலைகள் கூட இருக்காதுங்க. ஸோ அதனால் நம்ம கடலில் குளிக்கிறதுக்கும் நமக்கு பாதுகாப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என் சேனலை பார்க்க சொல்லுங்கள். இதுக்கு வரை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.